சுகாதாரமான நாட்டு பசுக்களிடமிருந்து பெறப்பட்ட தமிழ்பால். பதப்பொருட்கள் இல்லாதது, கலப்படம் இல்லாதது. தமிழ்பால், நன்மை முழுமை.
Welcome to IPS Finance. nifty யை பொறுத்த வரைக்கும் 95 புள்ளிகள் அதிகரித்து 24,868 முடிவடைஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் 314 புள்ளிகள் அதிகமாகி 81,101 முடிஞ்சிருக்கு. வாங்க நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் கிட்ட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
எஸ் சார், மார்க்கெட் ஒரு பெரிய ஏற்றமா தெரியல, இருந்தா கூட IT sector நல்லா ஏறி இருக்கு ஒரு 2.76 வரைக்கும். நேற்று இறங்குனதுக்கு இன்னைக்கு ஏறி இருக்கா, இது ஏதாவது முக்கியமான தகவல் வெளியாயிருக்கா?
ஆமா, ரெண்டுமே. முக்கியமா வந்து நம்ம பார்த்திருக்கோம், IT sector எப்போ ஒரு 2-3 நாள் தொடர்ந்து இறங்குனுச்சுன்னா அப்புறம் ஏறுறதை நம்ம பார்த்திருக்கோம். ஒரு புல் பேக் ரேலிங்கிறது இருக்கும். அதுதான் இன்னைக்கு நடந்திருக்கதா பாக்குறேன். அதற்கு காரணம் இல்லாமல் இல்லை. முதல்ல அது என்ன ஸ்டேட்டஸ்ங்கிறத பார்க்கலாம். sensex ல 300 புள்ளிகளுக்கு மேல் ஏற்றம்னா அதுல கிட்டத்தட்ட 300 புள்ளிகள், 314 புள்ளிகள், அதுல வந்து 290 புள்ளிகள் வந்து ஏறுவதற்கு காரணம் 4 பங்குகள். இன்ஃபோசிஸ் இன்னைக்கு 5%க்கு மேல் ஏறி இருக்கு. டெக் மஹிந்திரா கிட்டத்தட்ட 2.5% ஏறி இருக்கு. HCL technology 1.75% மேலையும், TCS 1%. ஆக 4 ஐடி கம்பெனிஸும் ஏறி இருக்கு. இதுல இன்ஃபோசிஸ்னுடைய ஏற்றம் மட்டுமே sensex 200 புள்ளிகளுக்கு மேல் ஏறுவதற்கு காரணம். TCS, HCL Tech, Tech Mahindra இது மூன்றும் சேர்த்து ஒரு 70-75 புள்ளிகள் அதிகரிப்பதற்கு காரணம். சோ Tech துறை தான் இன்னைக்கு சந்தையை தூக்கி நிறுத்தி இருக்கிறதுங்கிறத நம்ம பார்க்கிறோம். காரணம் ஒன்று, ட்ரம்ப் கொஞ்சம் ஒரு சாஃப்ட் அப்ரோச்சா போறாரோ, ஏன்னா நம்ம போன வாரம் கடைசியில கூட பேசினோம், நேற்று கூட அதை பத்தி நிறைய வந்திருக்குது. ஐடி அவுட் சோர்சிங் வந்து வருமா வராதான்னு. ஆனால் அது வருவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக குறைவு அப்படிங்கிற ஒரு விஷயம் பேசப்படுகிறது. ரெண்டாவது, நேற்று இன்ஃபோசிஸ் வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தார்கள். 11ஆம் தேதி இந்த வாரத்துல வியாழக்கிழமை என்று அவர்களுடைய போர்டு மீட்டிங் இருக்கு. அந்த போர்ட் மீட்டிங்ல வந்து பங்கு திரும்ப வாங்குறதை பத்தி, பைபேக்கை பத்தி அவர்கள் விவாதிக்க இருப்பதாகவும், அப்படி ஒருவேளை கால் எடுத்தாங்கன்னா வாங்குவாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. கடந்த 6 ஆண்டுகள்ல இது நான் அப்படி பண்ணாங்கன்னா அது கடந்த 6 ஆண்டுகள்ல 4வது முறையாக பங்குகளை வாங்குகிறார்கள். இதுல இருந்து ஒரு விஷயம் வேணா, 2022 கடைசியா பண்ணாங்க. அப்ப பண்ணது ஏன்னா ஓபன் மார்க்கெட், அதாவது பங்குகளை வாங்குறதுன்னு முடிவு பண்ணிட்டு அந்த நிறுவனமே அந்த நிறுவனத்திடம் தேவையில்லாத பணம், உபரி பணம் இருக்கு. அந்த பணத்தை பங்குதாரர்களுக்கு டிவிடெண்டா கொடுக்கறது அப்பப்போ வருஷா வருஷம். அதுல ஒரு பகுதியை ரிசர்வா வச்சுட்டே வருவாங்க. ஏதாவது எதிர்பாராத விரிவாக்க பணிகள் அல்லது எதிர்பாராத செலவுகள் வரலாம், அல்லது பிளான் பண்ண திட்டமிட்ட ஒரு வளர்ச்சி பணி வரலாம். அதுக்காக ஒரு கேபிட்டல் மாதிரி வச்சுட்டு வருவாங்க ரிசர்வ்ல. ஒரு காலகட்டத்துல அது தேவையில்லை, புதிதாக எந்த விதமான பெரிய வளர்ச்சிக்கான ஒரு இது நம்ம இப்ப முதலீடுகள் தேவையில்லை இப்போதைக்கு எடுக்கும் பொழுது அந்த பணத்தை வந்து முதலீட்டாளரிடம் திருப்பி கொடுக்கலாம். அப்படி கொடுக்கறதுல ஒரு இது வந்து டிவிடெண்ட், இன்னொன்னு வந்து பைபேக். அந்த நிறுவனமே அந்த ரொக்கத்தை கொடுத்து அந்த நிறுவனத்தை பங்குதாரரிடம் பங்குகளை வாங்குறது. இந்த பைபேக் ரெண்டு விதமா பண்ணலாம். ஒன்னு, ஓப்பன் மார்க்கெட்ல வாங்குறது, பங்கு சந்தையிலேயே வந்து வாங்குறது, நம்ம வித்துக்கிட்டே இருக்கலாம், அவங்க வாங்கிட்டு இருப்பாங்க ஒரு குறிப்பிட்ட விலை வரைக்கும். இன்னொன்னு டெண்டர் ரூட்னு இருக்கு. நம்ம நேரடியாக நிறுவனத்திற்கு அனுப்புவது, அவர்கள் ஒரு குறிப்பிட்ட விலையை நிர்ணயம் செய்து அவர்கள் குறிப்பிட்ட அளவை நிர்ணயம் செய்து அந்த சதவீதம் வரைக்கும் வாங்குவாங்க. ஸோ எந்த ரூட் எடுக்க போறாங்கன்னு தெரியல. பட் கடைசியா பண்ணது வந்து ஓப்பன் மார்க்கெட்ல தான் வாங்கினாங்க. 9,300 கோடி ரூபாய் இப்படி வாங்கினாங்க. வாங்கி அந்த பணத்தை திருப்பி கொடுத்துருக்காங்க பங்குதாரர்களிடம். இன்டரிம் டிவிடெண்ட் வேற அந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட 7,000 கோடி கிட்ட கொடுத்ததா எனக்கு நினைவு. ஸோ இந்த ஐடி நிறுவனங்களிடம், அதுவும் குறிப்பாக முதல் 5-6 நிறுவனங்களிடம் என்னன்னா நிறைய ரொக்க கையிருப்பு இருக்குங்கிறத நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு வந்திருக்கோம். அதுல ஒரு பகுதி இந்த மாதிரி தான் திருப்பி கொடுப்பாங்க. இந்த தகவல் வெளியானதுனாலையும் இன்னைக்கு IT sector வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு ட்ரெண்ட்ல இருக்குன்னு நினைக்கிறேன். அது ஒரு சென்டிமெண்ட்டை மாத்தி இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு பாக்குறேன். மற்றபடி பாத்தீங்கன்னா அட்வான்ஸோட டிக்ளைன் அதிகமா இருக்கு. ஒரு சின்ன பெரிய almost equal, but decline கொஞ்சம் கூட. ஆனா அப்பர் சர்க்கியூட் வந்து லோயர் சர்க்கியூட்டோட அதிகமா இருக்கு. 52 week high 52 week லோவை விட அதிகமா இருக்குங்கிறத பாக்குறோம். செக்டார்னு எடுத்துக்கிட்டா எல்லா செக்டாருமே இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு PSU bank, realty, consumer durables, oil and gas எல்லாம் ஒரு சின்ன சின்ன இறக்கத்துல. மற்றபடி எல்லா செக்டாரும் இன்னைக்கு வந்து சின்ன சின்ன ஏற்றத்துல தான் இருக்கு. nifty 50 இருக்கட்டும், 100, 200, 500, mid cap, small cap எல்லாமே ஒரு சின்ன ஏற்றத்துல தான் இருக்கு. ஒரு சிக்னிபிகண்டான ரேலின்னு சொல்ல முடியாது. ஐடி செக்டாரை தவிர்த்து பார்த்தால் சந்தை பெரும்பாலும் பக்கவாட்டு நகர்தல்ல இருக்குங்கிறத தான் நான் பார்க்க முடிகிறது.
கமாடிட்டி மார்க்கெட் எப்படிங்க சார் இருக்கு?
கமாடிட்டி வந்து பாசிட்டிவா இருக்கிறத பாக்குறோம். இங்க MCXல வந்து 1,09,000 தாண்டிடுச்சு தங்கத்தினுடைய விலை. மீண்டும் 1,10,000 நோக்கி போய்கிட்டு இருக்கு அக்டோபர் மாதம் முன்பேற வணிகம். அதே மாதிரி சில்வர் ஒப்பந்தம் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி முதல் விடக்கூடிய ஒப்பந்தம் பாத்தீங்கன்னா 1,25,000 தாண்டி 1,26,000 கிட்ட இருக்கு. கச்சா எண்ணெயுமே 5,500 தாண்டிடுச்சு. எல்லாமே வந்து ஒரு ஏற்றத்துல இருக்கிறத பார்க்க முடிகிறது. சர்வதேச சந்தையிலையும் கமாடிட்டி வந்து $63 கீழே தான் இருக்கு. பட் ஆனா ஏறி இருக்கு. 62 இருந்தது, இப்ப 62 மாறி இருக்கு. தங்கத்தினுடைய விலை மீண்டும் 3,650க்கு மேல வந்து ஏறுமுகத்துல இருக்கு. வெள்ளி மட்டும் பக்கவாட்டு நகரத்தில் 41.25 டாலர் அப்படின்னு இருக்கிறத பார்க்க முடிகிறது. இந்த விலை வித்தியாசத்துக்கு இன்னொரு ஒரு காரணத்தையும் டாலர் இண்டெக்ஸ் பாத்தீங்கன்னா 98க்கு கீழே இருக்கு, 97.38 அப்படின்னா டாலர் நல்ல போன வாரம் நேற்று வந்து வீக்கனா இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. இங்கேயும் அது தெரியுது. NSE வந்து செப்டம்பர் மாதம் 26ஆம் தேதி முதல்வடையக்கூடிய ஒப்பந்தம் பாத்தீங்கன்னா 11 பைசா இறக்கத்துல 88 ரூபாய் 22 பைசா அப்படின்னு இருக்கு. அதே ஆனா பிரிட்டிஷ் பவுண்ட் வந்து செப்டம்பர் மாத ஒப்பந்தம் 80 பைசா ஏறி இருக்கு. யூரோ ஏறி இருக்கு. யூரோ வந்து 53 பைசா ஏறி இருக்கிறத பாக்குறேன். அதே மாதிரி ஜாப்பனீஸ் என்னுடைய மதிப்பும் கூடி இருக்கு. பட் டாலர் மட்டும் இந்திய ரூபாய்க்கு நிகராக பார்க்கும் பொழுது குறைந்திருப்பதை பார்க்க முடிகிறது. அது டாலர் இண்டெக்ஸ் குறைஞ்சிருப்பதனுடைய தாக்கம் நான் நினைக்கிறேன்.
சார் ஏதாவது சிறப்பு செய்தி இருக்குங்களா சார்?
இந்த GST 2.0 வந்த பொழுது எல்லாருக்கும் இருந்த ஒரு எண்ணம், பொதுவாக சாமானிய மக்களுக்கு எல்லாம் கரெக்டு, இந்த பெனிஃபிட் எங்களுக்கு பாஸ் பண்ணுவாங்களா கார்பரேட்ஸ் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தது. அது ஒரு பகுதி நிச்சயமா பாஸ் ஆகும் நான் சொன்னேன், முழுக்க இல்லைன்னாலும். பட் இப்ப அரசு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆட்டோமொபைல் குறிப்பாக அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெவி இண்டஸ்ட்ரீஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அவங்க வந்து சொல்லியிருக்காங்க ஆட்டோமொபைல் கம்பெனிஸ் எல்லாத்தையும், car makers, two wheeler manufacturer, அவங்கள்ட்ட எல்லாம் வந்து போஸ்டர் ஓட்ட சொல்லியிருக்காங்க. கம்பேரிசன், முன்பு விலை என்ன, GST குறைந்த பிறகு என்ன, ரேஷனலைசேஷனுக்கு அப்புறம் என்ன விலை இருக்குது அப்படிங்கறத போட சொல்லியிருக்காங்க. சியாம் மூலமாக, society of Indian automobile manufacturers மூலமாக இது சொல்லப்பட்டிருக்கு. இன்ஃபேக்ட் அவங்க அதுல செய்தித்தாளில் வந்திருக்கிறது வந்து அது இந்த அவங்க மூலமாக போட்டு அந்த போஸ்டர்ல வந்து பிரதம மந்திரியுடைய படம் புகைப்படம் இருக்கணும், இந்த முன்பு இருந்த விலை என்ன, இப்ப இருந்த என்ன விலைங்கிறது இருக்கணும், இப்படி எல்லாம் சொல்லியிருக்காங்க. பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது அரசிடமிருந்து வர்றதுனால இது மாதிரி மற்ற பொருட்களுக்கும் பண்ணுவாங்களான்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன்னா மற்ற பொருட்கள்ல சில நடைமுறை சிக்கல் இருக்கு. பழைய டியூட்டியில வெளியே போன பொருட்கள் இருக்கும், பழைய டாக்ஸ்ல அது வித்து முடிகிற வரைக்கும் அதை எப்படி மாத்துறது, அதுக்கு லேபிளிங், இந்த மாதிரி FMCG sector தங்களுடைய பிரச்சனைகளை தெரிவித்திருக்கிறார்கள். அதற்கு காலக்கெடு கொடுக்கலாமா என்ன எப்படிங்கிறத அவர்கள் ஆலோசித்து வருவதாக தெரிகிறது. பட் அல்டிமேட்டா என்னன்னா வந்து முழுமையாக இல்லைனாலும் அதனுடைய பெரும்பகுதி வந்து நம்ம வாடிக்கையாளருக்கு போய் சேர வேண்டும்ங்கிறது தான் அரசினுடைய எண்ணம். அது நடக்கும் நான் நினைக்கிறேன். பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம்.
நிச்சயம் சார். ரொம்ப நன்றி சார். Thank you sir.
நன்றி.
சுகாதாரமான நாட்டு பசுக்களிடமிருந்து பெறப்பட்ட தமிழ்பால், பதப்பொருட்கள் இல்லாதது, கலப்படம் இல்லாதது. தமிழ்பால், நன்மை முழுமை.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.